மேடம், சிவகங்கை மாவட்டத்தில் அஜித்குமார் வாலிபர் வந்துட்டு லாக்அப் டெத் கஸ்டடியில் இறந்ததுக்காக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவருக்கு முதலமைச்சர் தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தினருக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. சாரியே சொல்லிட்டாரு மேம். முதல்வர் அவர்கள் ஜஸ்ட் கால் பண்ணி அவங்க சாரியே சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு தேவையான நிவர்த்திகள்லாம் பூர்த்தி செய்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த விமர்சனம் வந்து எழுந்து வருகிறது. உங்களோட பார்வை என்ன மேடம்?
இவ்வளோ பெரிய ஒரு அநீதி நடந்திருக்கு, ஒரு உயிர் போயிருக்கு, அதுவும் துள்ள துடிக்க இந்த மாதிரி நடந்திருக்குன்னா சாரி அப்படின்னு சொல்லிட்ட உடனே உடனே இன்னைக்கு திமுக சேர்ந்தவங்களாம் பாருங்க, ஆஹா எங்க முதல்வர் பாருங்க, அவரோட வயசு என்ன, அவரோட அனுபவம் என்ன, அவரே வந்து சாரி கேட்டார் பாருங்க அப்படின்னு சொல்லி நீங்களாம் வந்து அப்படியே புலகாகிதம் அடைகிறீங்க. அப்படின்னா நாளைக்கு உங்க குடும்பத்துல இருக்க யாரோ ஒருத்தருக்கு இந்த மாதிரி நடக்குது, நாங்க ஒரு ஃபோன் பண்ணி சாரின்னு சொல்லிடுறோம், நீங்க ஏத்துப்பீங்களா? போன உயிர் திரும்ப வருமா? அந்த தாய் பேசும்போது சொல்றாங்க, ஆஹ் எனக்கு என் வந்தாங்க மூத்த பையன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தேங்க, என்னங்க அவன் அடிச்சு தண்ணி கேட்டதுக்கு தண்ணி கூட கொடுக்காம இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க. அது தாய்க்கு நீங்க யோசிச்சு பாருங்க, அது எப்பேற்பட்ட ஒரு வேதனை. ஒரு தாகத்துல தண்ணி கேட்கிறப்போ மிளகாத்தூளை கரைச்சு ஊத்துறது அப்படின்றது வந்து எவ்வளவு ஒரு ஒரு எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு செயல். இதை செஞ்சுட்டு சாரி அப்படின்னு சொல்லிட்டா அது சரியா போயிருமா? அப்ப உடனே முதல்வர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்மா ஆஹ் வேணும் என்ன வேணுமோ அதை செய்ய சொல்லியிருக்கேமா. அப்போ எதுக்கு எதை ஒரு நீங்க பேசிக்கிறீங்கல்ல, ஆஹா எங்க முதல்வர் பாருங்க அரசியல் சாணக்கியரு, இவர் சேகர் பாபு சொல்றாரு, கால் நகம் முளைக்கிறதுக்கு முன்னாடியே அரசியல் கத்துக்கிட்டவர் எங்க முதல்வருங்கிறீங்க. ஒரு சாமானிய மனுஷனுக்கு தெரியுங்க, ஒரு ஆறுதல் சொல்ல போறப்போ அந்த அம்மாக்கு என்ன சொல்லணும், அம்மா நாங்க ஒத்துக்கிறோம், காவல்துறை தவற பண்ணிருச்சுதான், இது ரொம்ப இதுதான், நாங்க அதுக்கு அப்படி நடவடிக்கை எடுக்கணுமா கண்டிப்பா அப்படி சொல்றதை விட்டுட்டு அந்த அம்மா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குங்க, என் பிள்ளைக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட கொடுக்காம இப்படி பண்ணிருக்காங்கன்னு சொல்லும் போது அதுக்கு என்ன செய்யணுமோ செய்ய சொல்றேமா அப்படின்னா, அப்ப நீங்க என்ன எல்லாத்தையுமே பணத்தை கொடுத்து சரி கட்டிடலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில நீங்க இருக்கீங்களா? இதுல என்ன நீங்க சாரி கேட்டுட்டேன்னு ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறீங்க. இது வரைக்கும் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட லாக்அப் டெத்துகள் நடந்திருக்காங்க. ஜூனியர் விகடன்ல அதை முப்பது முப்பத்தொன்னுங்கிறாங்க. இது என்ன கவுண்ட்? இதை ஏன் ஆளுங்கட்சியில இருக்க யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? நாங்க வந்து இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி சொல்றோம், இருபத்தஞ்சுங்கிறாங்க, முப்பதுங்கிறாங்க. இருபதா இருபத்தஞ்சா முப்பதா முப்பத்தஞ்சா? ஆளுங்கட்சியில இருக்கவங்க விளக்கம் கொடுங்க. யாராவது ஒருத்தர் பேசுங்க. ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசுங்க, சேகர் பாபு அவர்கள் பேசுங்க, நேரு அவர்கள் பேசுங்க, இல்ல துணை முதல்வர் யாராவது சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. லாக்அப் டெத்து பொய் சொல்றாங்க, இதுதான் நடந்தது, இவ்வளவுதான் டேட்டா, இத்தனை பேர் தான் இறந்தாங்கன்னு சொல்லுங்கங்க. நீங்க எத்தனை மரணங்கள், நீங்க ஜெயராஜ் பெனிக்ஸ்ங்கிற ஒரு ரெண்டு உயிர் சாத்தான் குளத்துல போனதுக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஸ்தம்பிக்க வச்சீங்க. நீங்க உங்க ஆட்சியில இத்தனை உயிர்கள் போகுது அப்படின்னா அப்ப நீங்க ஒரு லாக்அப் டெத் நடக்கக்கூடாது, இந்த அநீதி இழைக்கப்படக்கூடாது அப்படின்னு துடிச்ச நீங்க உங்க ஆட்சியில அது நடக்கக்கூடாதுன்ற கவனத்தை ஏன் நீங்க கொண்டு வரல? அடுத்து இந்த சல்மா போயட் அப்படின்ற ஒருத்தவங்க அவங்க சொல்றாங்க இதெல்லாம் பொய், இருபத்தி நாலு மரணங்கள் அப்படின்னு சொல்லி பொய்ய பேசுறாங்க அப்படின்னா எது உண்மைன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க சல்மா போயட்டை பத்தி இப்ப நிறைய யூடியூப் சேனல்ல பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி கூட நாங்க அவங்களோட எழுத்துக்கள் எல்லாம் படிச்சதில்ல. பொதுவா அந்த திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுத்தாளர் இலக்கியவாதின்னு சொன்னாலே நம்ம கொஞ்சம் சு சுதாரிப்பா இருந்துக்கணும். ஏன்னா அந்த அம்மா எழுதின புத்தகத்தை பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, இந்த ஒரு ப்ளூ பிலிம் பாக்குற மாதிரி கொச்சையா ஆபாசமா அவங்க வந்து ஒரு ஒரு எழுதி வச்சிருக்கிறாங்க. அவ்வளவு அசிங்க அசிங்கமா ஆண் பெண்ணோட உறவை பத்தியும் எவ்வளவு அசிங்கமா எழுதி வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து போயட்டான், இவங்க வந்து ஒரு இலக்கியவாதியா, இலக்கியவாதிகளுக்கு உண்டான மரியாதை போயிருச்சு திமுகல, பேச்சாளர்களுக்கு உண்டான மரியாதை போயிருச்சு திமுகல. கொச்ச கொச்சையா ஏறி ஸ்டேஜ்ல ஏறி கெட்ட வார்த்தையில திட்டுறவங்க எல்லாம் பேச்சாளர், அசிங்க அசிங்கமா பச்சை பச்சையா எழுதுனவங்க எல்லாம் இலக்கியவாதி. அந்த அம்மா அந்த புத்தகத்துல ஒருத்தனை இதை எப்படி சொல்றது, நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா அவங்க இவ்வளவு கொச்சையா எழுதுறவங்களும் இவங்க வந்து புகழ்ந்து பேசுறாங்க. ஒருத்தன் வந்து ஒரு பெண் கூட வந்து உடலுறவு வச்சுக்கிறப்ப என்ன மாதிரியா அவங்க பேசிக்கிறாங்க, அந்த பெண் இன்னொருத்தவங்களோட எப்படி பேசுறாங்க, ஒருத்தனோட ஆண் உறுப்பு எப்படி எந்திரிக்குது, இப்படி எல்லாம் அந்த அம்மா ஒரு புத்தகத்துல எழுதி வச்சிருக்குது. இந்த அம்மாவுக்கு தெரியுமா, ஒருத்தன் வந்து அடிச்சு இது பண்ணி அவனோட ஆண் உறுப்புல மிளகாத்தூளை போட்டிருக்காங்க. எந்த மாதிரியான ரணம் இது? அப்போ அவங்களுக்கு தெரியுமா இவனோட வலி, இறந்து போனவனோட வலி, அந்த ஏழை தாயோட வலி புரியுமா அவங்களுக்கு? அந்த சக்தீஸ்வரன் வீடியோ எடுத்த பையன், எனக்கு தூக்கம் வரலங்க, என் ஃப்ரெண்டை காப்பாற்ற முடியாம போயிருச்சு, இப்படி அடிச்சதை நான் வீடியோ தான் எடுக்க முடிஞ்சதுன்னு இப்படி எத்தனை பேரோட தூக்கம் கெட்டு எவ்வளவு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்க எல்லாம் என்னங்க ஜஸ்ட் லைக் that அப்படியே ஆஹா பாருங்க எங்க முதல்வர் மன்னிப்பு கேட்டுட்டாருன்னு அப்படியே நீங்க எல்லாம் சில்லறையை செதற விட்டுட்டு போயிட்டு இருக்கிறீங்க. அப்ப என்ன, எங்க இருக்கு நீதி நேர்மை நியாயமும்? அப்ப இங்க இல்லாதப்பட்டவனுக்கு இதுதான் நீங்க கொடுக்குற நியாயமா? ஒரு சாரி கேக்குறேன் அப்படின்னா என்னங்க நியாயம் இது? அப்ப நீங்க என்ன ஒரு பட்டா கொடுக்குறோம், ஒரு வேலை கொடுக்குறோம், இதை நீங்க வந்து இப்படியே நீங்க கனெக்ட் பண்ணணும். இன்னைக்கு ajith குமார் அப்படிங்கிற ஒரு உயிரை நீங்க கருணாநிதி அவர்களோட ஆட்சி காலத்துல உதயகுமார் அப்படின்னு ஒரு உயிர் போச்சு. இதே போல காவலாளிகள் தாக்கப்பட்டு, காவலாளர்களால தாக்கப்பட்டு கருணாநிதி அவர்களுக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னோடனே கருணாநிதி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த டாக்டர் பட்டத்துக்கு வாங்க வரப்போ அந்த யூனிவர்சிட்டியில இருக்கிற ஒரு மாணவன் வந்து படிக்காத ஒருத்தருக்கு எதுக்கு வந்து நீங்க கொடுக்கணும்னு சொல்லி அந்த மாணவர்கள் என்ன செய்யறாங்க, காங்கிரஸை சேர்ந்த மாணவன் அந்த பையன் ஒரு கழுதையோட கழுத்துல வந்து டாக்டர் பட்டம் இருக்கிற மாதிரி போட்டு செவுருல எல்லாம் வரைஞ்சிடுறாங்க. அப்போ கருணாநிதி அவர்கள் வந்து பட்டமளிப்பு விழாக்கு வராரு, டாக்டர் பட்டத்தை வாங்கிட்டு போயிடுறாரு. முதல்வர் போனதுக்கு அப்புறமும் சாயந்தரம் வரைக்கும் அங்கதான் போலீஸ் இருக்கு. அங்க இருக்கிற இதுக்குள்ள எல்லாம் போய் ஹாஸ்டலுக்குள்ள எல்லாம் போய் மாணவர்களை கண்மூடித்தனமா தாக்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. அப்ப எதுக்கு அடிக்கிறாங்கன்னே தெரியாம அடிக்கிறாங்க. அப்ப அந்த காவலர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஒரு முதல்வரையே வந்து சிஎம்ஏ வந்து நீங்க வந்து கழுத மாதிரி வரைஞ்செல்லாம் பண்ணுவீங்களாடா அப்படிங்கிறப்பதான் விஷயம் தெரியுது. அடுத்த நாள் காலையில பார்த்தா அந்த மாணவர் உதயகுமார், அந்த காங்கிரஸ் கட்சியில இருந்த அந்த உதயகுமார் வந்து பிணமா குளத்துல மிதக்கிறாரு. அப்ப அவங்க அப்பாவே வந்து கோர்ட்ல என்ன சொல்றாருன்னா, இது என் பையன் இல்லைங்கிறாரு. அப்ப உதயகுமார் எங்க, எப்படி அந்த செத்த படம் யாரு, இப்படி பல கேள்விகள் அப்படியே பூசி மொழுகப்பட்டது. அதற்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல அந்த உதயகுமார் அவர்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து கடிதம் எழுதுறாங்க, ஐயா இந்த மாதிரி போன ஆட்சியில என் பையனை கொன்னுட்டாங்க, செத்தது என் பையன் தான், ஆனா என் பையன்னு சொல்லக்கூடாதுன்னு என்னை மிரட்டினாங்க, கோர்ட்ல என்ன கேள்வி கேட்பாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்லணுன்றத முதற்கொண்டு எனக்கு செஞ்சாங்க அப்படின்றத கடிதமா எழுதி இது பண்ணாங்க. இப்ப அது சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும்னாலும் நான் அதை அனுப்பி விடுறேன், அதை போடுங்க. அப்போ கருணாநிதி காலத்துல உதயகுமார் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் காலத்துல Ajithkumar வரைக்க இவங்க என்னைக்குமே இவங்ககிட்ட இருக்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி எப்படி சாமானிய மக்களோட குரல் வலையை நசுக்கலாம் அப்படின்றதுல இந்த திமுக என்னைக்குமே தெளிவுபட இருக்கிறாங்க. அதை இன்னைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாங்க, மக்கள் கொதிச்செழுந்து பொங்கி வராங்கன்னா காசை தூக்கி விட்டறி, அரசு வேலையை கொடுப்போம், ஒரு பட்டாவை கொடுப்போம், முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மனப்போக்க நீங்க முதல்ல மாத்தணும். இங்க சாமானியர்கள் ஒவ்வொருட உயிரும் வந்து விலை மதிக்க முடியாதது. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த திராவிட மாடல் ஆட்சி இதுல அப்படியே இவங்க பெருமை பீத்துறதை முதல்ல நிறுத்தணும். முதல்வர் பாருங்க, அந்த பிரஸ் மீட்ல பேசுறப்போ, சார் இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் த- தவறா நடந்துக்கிறாங்க, என்ன தவறா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு கேக்குறாரு. நாங்க இதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கோம். முதல்வருக்கு தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியல, என்ன தவறா நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு கேக்குறாரு முதல்வர். அப்ப இதெல்லாம் ஒரு தவறான ஒரு விஷயமாவே அவருக்கு தெரியலையா அப்படிங்கறதையும் வந்து அவருக்கு தான் வெளிச்சம்.